பேரிகையில் சூளகிரி ஒன்றியத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினர் அக்கட்சியிலிருந்து விலகி ஒசூர் MLA Prakash முன்னிலையில் தங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக அலுவலகம் அமைந்துள்ள ஒசூரில் மாவட்ட கழக செயலாளரும் ஒசூர் எம்எல்ஏவுமான பிரகாஷ் அவர்கள் முன்னிலையில் நேற்று பாஜகவின் சூளகிரி முன்னாள் ஒன்றிய தலைவரான லட்சுமிபதி தலைமையில் 10க்கும் மேற்பட்ட பாஜகவினர் அக்கட்சியிலிருந்து விலகி தங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்ட நிலையில் ஒசூர் அடுத்த பேரிகையில் இன்று சூளகிரி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் நாகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திமுகவின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஒசூர் எம்எல்ஏவுமான Y.பிரகாஷ், இளைஞரணி மாநில துணை செயலாளர் PS. சீனிவாசன் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றிருந்த நிலையில் அப்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பாஜகவை சேர்ந்தவர்கள் இணைந்தனர். MLA Prakash முன்னிலையில் பாஜகவின் சூளகிரி முன்னாள் ஒன்றிய துணை செயலாளரான சந்தோஷ் பாபு, மஞ்சுநாத், நவீன், ஹரீஸ் உள்ளிட்ட 10 பேர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தங்களை விலக்கிக் கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து கொண்டனர். அப்போது புதிதாக கட்சியில் இணைந்தவர்களை ஒன்றிய கழக செயலாளர் நாகேஷ், இளைஞரணி மாநில துணை செயலாளர் PS. சீனிவாசன், இளைஞரணி ஒன்றிய அமைப்பாளர் பத்ரி ஆகியோர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துண்டை அணிவித்து வரவேற்றனர்.